ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். கைவிடப்பட்ட நிலைமை என்பது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சம்பவிக்கும். நாம் நம்பினவங்க நம்மளை கைவிட்டிருக்கலாம். நம்மை உண்மையாய் நேசித்தவங்க நம்மை கைவிட்டு விலகி சென்றிருக்கலாம். உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில நாம் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஒரு தனிமையின் பாதையில சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கலாம். எருசலேம் நகரத்தாருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. இனி நீ பாழான தேசம் என்று அழைக்கப்பட மாட்டாய். இனி நீ கைவிடப்பட்டவள் அல்ல. உனக்கு நான் புதிய நாமத்தை கொடுக்கிறேன், ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று. பல நாட்களாக நீங்க பிரச்சனைகளோடு கூட போரடித்துக் கொண்டிருப்பீங்க. நான் எவ்வளவு நாள் தான் போர் செய்வது, சத்ருவானவன் பலத்து கொண்டே இருக்கிறான் என்று உங்க மனசுல ஏராளமான குழப்பங்களும் கேள்விகளும் நிலவிக் கொண்டிருக்கும். இந்த வருஷத்துல ஆண்டவர் சொல்றாரு, அவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொடுக்க போகிறார். உங்களுக்கு புதிய துவக்கத்தை, புதிய நாமத்தை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். இங்க பாபிலோனிய படையெடுப்புக்கு பின்பாக எருசலேம் நகரம் சூறையாடப்பட்டது. அந்த நகரம் இடிக்கப்பட்டது. அங்குள்ள மக்கள் எல்லாரும் அடிமைகளாக பிடிபட்டனர். அந்த எருசலேம் நகரத்தை பார்த்து தான் எல்லாரும் சொல்லுவாங்களாம், அது ஒரு கைவிடப்பட்ட நகரம், அது ஒரு பாழான தேசம். ஆண்டவர் ஒரு நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. நான் மீண்டுமாக அந்த தேசத்தை, அந்த நகரத்தை நான் கட்டுவிப்பேன். அல்லேலூயா. உடைந்து போன உங்க வாழ்க்கையை கட்ட ஆண்டவரால் முடியுங்க. நீங்க சுக்குநூறா உடைக்கப்பட்டிருக்கீங்களா? உங்க இருதயம் வேதனையோடு கூட இருக்கிறதா? ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில உதவாரற்று நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை என்றுமே கைவிட மாட்டார். உங்க நிலைமைகள் மாறும், உங்க சூழ்நிலைகள் மாறும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த தேசத்திற்கு, அந்த எருசலேம் நகரத்திற்கு ஒரு மறுவாழ்வை, ரெஸ்டோரேஷனை கொடுக்கிறேன்னு சொல்றார். உங்களை குறித்து கேலி பேசினவங்க, உங்களுக்கு முன்பாகவோ பின்பாகவோ உங்களை ஏளனமாக பேசினவங்க, அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு நாளைக்கு ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த தான் போகிறார். ஹல்லேலூயா. இனி கைவிடப்பட்டவள், பாழான தேசம், இவள் பாழானவள் என்ற பெயர் நீங்கி ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்ற ஒரு புதிய நாமத்தை தேவன் கொடுப்பார். ஒரு புதிய அடையாளத்தை ஆண்டவர் கொடுக்கத்தான் போகிறார். இங்கே எருசலேம் நகரம் ஏன் கைவிடப்பட்டது? அதற்கான காரணம் என்ன? முதலாவது காரியம், விக்கிரக ஆராதனை அங்கு பெருகியிருந்தது. இஸ்ரவேலர்கள் தங்களை எகிப்திலிருந்து மீட்டுக் கொண்டு வந்த உண்மையான மெய் தேவனை மறந்து தங்களுக்கென்று விக்கிரகங்களை ஏற்படுத்திக் கொண்டு அந்நிய தேவர்களை நாடி தேடி ஓடி அவர்களை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் அவர்கள் தொடங்கினார்கள். கர்த்தருடைய கோபாக்கினை அந்த தேசத்தின் மேலே தொடங்கினது. இரண்டாவது காரியம், தேசத்துல அநீதிகளும் அக்கிரமங்களும் பெருகி இருந்தது. லஞ்சம் மற்றும் துஷ்பிரயோகம், அதிகாரத்துவம் அந்த தேசத்திலே மேலோங்கி காணப்பட்டது. இது நிமித்தமாகத்தான் பாபிலோனின் சிறையிருப்புக்கு அவர்கள் சென்றார்கள். மூன்றாவது காரியம், தீர்க்கதரிசிகளை அனுப்பியும் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டும் அவர்களுடைய வார்த்தையை இந்த ஜனங்கள் உதாசீனப்படுத்தினார்கள். தீர்க்கதரிசிகளை அடித்தார்கள். கிமு 586 பாபிலோனிய ராஜா நேபுகாத் நேச்சார் எருசலேம் நகரத்தை சுற்றி சூழ்ந்து தாக்கினார். அந்த மக்கள் எல்லாம் பாபிலோனிலே அடிமைகளாக சிக்குண்டனர். 70 ஆண்டுகள் அந்த பாபிலோனியில அவர்கள் அடிமைகளாக வாழ்ந்தார்கள். தேவன் எவ்வளவு அன்புள்ள தேவன், எவ்வளவு இரக்கமுள்ள தேவன். ஏசாயா 62:4 ஆண்டவர் வாக்குரைக்கிறார்கள், இனி நீ கைவிடப்பட்டவள் என்றும் பாழாக்கப்பட்டவள் என்றும் நீ அழைக்கப் போவதில்லை. உனக்கு புதிய நாமத்தை கொடுக்கிறேன். ஒரு புதிய பெயர்களை சொல்லி அழைக்கிறாரு. எப்சிபா, என் பிரியமே என்று அழைக்கிறார். பியூலா என்று அழைக்கிறார். இழந்து போன ஆண்டவருடைய உறவை புதுப்பித்துக் கொண்டவள் என்றும் சொல்வார்கள். உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.